ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம நிறைய மசாலா பொருட்களை சேர்க்காம குறைவான மசாலா பொருட்களை வச்சு சூப்பரான ஒரு சிக்கன் ரோஸ்ட் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு இதில் ஒரு மூணு துண்டு சின்ன பட்டை எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் நல்லா பொரிஞ்சிட்டு நான் ஒரு வெங்காயத்தை இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். அதை நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் நல்லா செவக்கிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுப்போம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கிட்டு நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். இஞ்சி பூண்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டை நல்லா வதக்கி விட்டோம். இப்போ கொஞ்சம் ரம்பையில் எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நான் ஒரு அரை ஸ்பூன் வத்தல் தூள் எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். கால் ஸ்பூன் மிளகு, தேவையான அளவு உப்பு. இந்த ரெசிபிக்கு நிறைய மசாலா தூள் ஒன்றும் கிடையாது, வத்தல் தூளும் மிளகு மட்டும்தான். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிடுங்க. நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் அளவு தயிர் எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். இப்போ தயிரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருவோம். நான் ஒரு ஆறு வத்தலை வெந்நீரில் போட்டு ஊற வச்சுருக்கேன். அதை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துப்போம். இது உரப்பு இருக்காது, கலருக்காக தான். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சிட்டோம். ஒரு சொட்டு தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கேன். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு இப்போ தண்ணி நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த வத்தல் பேஸ்ட்டை இதில் சேர்த்துருவோம். இந்த வத்தல் காரம் இருக்காது, நான் கலருக்காக அப்படி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நான் ஒரு பாதி வெங்காயத்தை கொஞ்சம் பெருசு பெருசாக அப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். ரெண்டு பச்சை மிளகா அப்படி கே கீறி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு மறுபடியும் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருவோம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு இப்போ சிக்கனில் நல்லா தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம வறுவல் மாதிரி செய்கிறதுனால நம்ம தண்ணி எக்ஸ்ட்ரா ஒன்றும் சேர்க்கலை. சிக்கன்லேயே தண்ணி பிரிஞ்சு வர்றதுலேயே நல்லா வெந்துடும். இப்போ மூடியை போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சிக்கன் வேகிற வர விட்டுருவோம். இடையில இடையில கொஞ்சம் கலந்து விட்டுப்போம், இல்லை அடி பிடிக்கும். இப்போ பத்து நிமிஷம் ஆகிட்டு சிக்கன் நல்லா வெந்து தண்ணியெலாம் கொஞ்சம் வற்றி வந்திருக்கு. இப்போ இந்த அளவுக்கு வந்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ட்ரை ரோஸ்ட் மாதிரி வேணும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு நல்லா தண்ணியெலாம் வற்றி நல்லா ட்ரை ஆகி வந்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். நம்மளுடைய பெசன்ட் சிக்கன் ரோஸ்ட் ரெடி ஆகிட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் சிக்கன் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அப்படியே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.